சிலாவத்தை கிராம அமைப்புகள், ஏனைய கிராம அமைப்புகள் என் தலைமையில் நடைபெறுகிறது.
உணவு ஒவ்வாமை காரணமாக முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சிறுமியின் மரணத்திற்கு நீதி கோரி முல்லைத்தீவு மக்களால் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலைக்கு முன்பாக போராட்டம் ஒன்று இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது.
டினோயாவின் உயிரிழப்பு ஏற்பட்டதற்கான காரணத்தை இல்லாமல் உயிரிழந்ததுக்கு நீதி கோரிய, அதே போன்று இன்னும் ஒரு பிள்ளைக்கு ஏற்படக்கூடாது.
கடந்த 21ஆம் தேதி அன்று முல்லைத்தீவு சிலாவத்தை பகுதியில் வசிக்கும் குகணேசன் டினோயா எனும் 13 வயது சிறுமி சாதாரண உணவு ஒவ்வாமை காரணமாக மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மரணமடைந்திருந்தார்.
உயிரிழப்பு ஏற்பட்டதற்கான காரணத்தை இல்லாமல் இதுவே கவனீர்ப்பு போராட்டத்தின் நோக்கமாகும்.
குறித்த சிறுமியின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாகவும் குறித்த சிறுமியின் மரணத்திற்கு நீதி கோரியும் இனி இவ்வாறானதொரு இழப்பு ஏற்படாது இருக்கவும் முல்லைத்தீவு மக்கள் சமூகத்தினரால் இன்றைய தினம் காலை 10 மணி அளவில் கண்டன போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
அவர் 21ஆம்
இந்த போராட்டத்தில் டினோயாவிற்கு நடந்த கொலை தொடர்பான உண்மைத்தன்மையினை பணிப்பாளர் மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் எனவும் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய வைத்தியர் தாதியர்களுக்கு அரச சேவையில் தொடர அனுமதி அளித்துள்ளீர்களா?
அவர்கள் சாதாரண ஒவ்வாமை சொல்லியிருந்ததால் அதற்குரிய மருத்துவர் தேர்வு செய்து வைத்தியர் 4 அளித்து என்கிற வைத்தியர் பிரச்சனை நாடாளுமன்ற வைத்தியர்
இவ்வாறான நீதிமுறைக்கு முரணாக செயற்படும் வைத்தியர்கள் தாதியர்களுக்கு எவ்வாறான நடவடிக்கை எடுத்துள்ளீர்கள் என பல்வேறு தரப்பினரும் கோரிக்கைகளை முன்வைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர்.
நம்பி நாங்கள் அந்த வைத்தியரை முதலாவதாக.
சாதாரண ஒவ்வாமைக்காக நடந்து வந்த உன்னை நடைப்பிணமாக மாற்றினார்கள். பைத்தியமா அல்லது வைத்தியமா? எங்கே அந்த கொலைக்காரர்கள்? எங்களுக்கு நீதி வேண்டும். முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் இவ்வாறானதொரு சதி வேலைகளை செய்தது ஏன்? மக்களை ஏமாற்றுகின்றீர்களா? ஒன்றோ இரண்டோ பிழைகளை விடுகின்றீர்கள். ஏன் மக்களை ஏமாற்றுகின்றீர்கள்? நீதி பெறும் வரை எங்கள் குரல் ஓயாது. சிறுமியின் கனவுகள் மருத்துவ அலட்சியத்தால் முடிந்ததா? ஊழலற்ற அரசாங்கத்தில் ஊழல் நிறைந்த சிகிச்சை முறையை கொடுக்க வேண்டாம்.
வழமையாக வரும் சாதாரண உணவு ஒவ்வாமையே இதுவாகும்.
உயிரை காக்க வேண்டிய கைகள் உயிரை வாங்கலாமா என்ற கோஷங்கள் அடங்கிய பதாகைகளை தாங்கியபடி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஆனாலும் அந்த வேளையில் 11 வயது சிறுமி என்பதால் குழந்தை நல வைத்தியர் ஒருவருக்கு சிறுமி மாற்றப்பட்டார். அந்த வைத்தியர் 4.5 மில்லிகிராம்.
பிரச்சனை நிகழும் போதும் அது தொடர்பில் பணிப்பாளரோடு கதைக்க முனைந்தால் அவர் கொழும்பில் இருக்கிறார் என்ற தகவல் வருகின்றது. மருத்துவர்கள் தொலைபேசி வழியில் மருந்துகளை பரிந்துரைக்கின்றார்கள் என்ற முறைப்பாடு பல சந்தர்ப்பங்களில் கிடைக்கப்படுகின்றது.
இறுக்கமற்ற நிர்வாக நடைமுறை மேற்படி மருத்துவமனையில் நிலவுவதாக உள்ளிருந்தும் சில முறைப்பாடுகள் கிடைக்கப்படுகின்றன. முன்னைய காலங்களில் இருந்த பணிப்பாளர்கள் மிகவும் பற்று உறுதியோடு பணிபுரிந்தார்கள், மருத்துவத்தை மதித்தார்கள், மருத்துவத்தை உண்மையாக மக்களுக்கு பயன்பட செய்தார்கள். ஒரு மரணமேனும் நிகழ்ந்துவிடக்கூடாது என இரவு பகலாக உழைத்தார்கள். இப்போதுள்ள நிர்வாகம் அந்த இறுக்கமான நடைமுறைகளில் இருந்து விலகி விடுகின்றதோ என எண்ணம் தோன்றுகின்றது. இங்கு கூடியிருக்கின்ற அவ்வளவு மக்களும் ஓரிருவர் தூண்டுதலால் வந்து சேர்ந்தவர்கள் அல்ல. ஒவ்வொரு சந்தர்ப்பத்தின் போதும் அசமந்த போக்கோடு மருத்துவ சேவை வழங்கப்படுவதில் அனுபவப்பட்டு இந்த பிள்ளையின் மரணத்திலும் அத்தகைய பிழை ஏற்பட்டிருக்கும் என்று ஆழமாக நம்புகின்றார்கள். அரசு இதில் உடனடியாக தலையிட்டு நீதியான விசாரணை நடைபெற வழிபட வேண்டும். தவறு இழைத்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். உணவு ஒவ்வாமையால் ஒரு மரணம் சம்பவிக்கின்றது என்பதை எங்கள் அனைவராலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இவர்களுடைய தவறுகள் தான் காரணம். வீட்டிலிருந்தும் விடுதியிலிருந்தும் தொலைபேசி வழியில் மருத்துவம் பார்ப்பது இங்கு அதிகரித்திருப்பதாக மக்கள் முறையிடுகின்றனர். ஒன்றை யோசியுங்கோ, இங்கே குணமாக வேண்டும் என்றுதான் மக்கள் வருகின்றார்கள் வைத்தியசாலைக்கு. பிணமாக போகணும் என்ற நிலையில் வருவதில்லை. ஆகவே தயவு செய்து இதற்கு நான் சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு நான் கொண்டு செல்வேன். என்னிடம் தரப்படும் மகஜர்கள் நிச்சயமாக என்னுடைய கருத்துகள் இது சம்பந்தமாக பாராளுமன்றத்திலும் நிச்சயமாக ஒலிக்கும். ஆனால் அவர்கள் நீதியான விசாரணை ஒன்றை செய்து எங்களுக்கு இதுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். இவ்வளவு சனமும் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல அங்க கூட்டி செல்கிறது. மாஞ்சோலை வைத்தியசாலையை அன்று பணிப்பாளர் என்ற உதவி பணிப்பாளர் சொன்னார், மரணச்சோலை என்று சொல்ல வேண்டாம். நானும் சொல்லுவேன், மாஞ்சோலை மரணச்சோலை என்ற ஒரு இதில்தான் மக்கள் நிற்கிறார்கள். மக்களே எனக்கு தகவல் சொன்னது, பேர் சொல்ல விரும்பவில்லை. அப்படியாக இந்த வைத்தியசாலையின் கட்டுப்பாடு பணிப்பாளர் வந்து இங்க இருக்கணுமோ தவிர தந்த வீட்டில் இருக்கிற பணிப்பாளர் இங்க தேவையில்லை.
பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னது போல ஒரு வைத்தியசாலைக்கு வருகின்ற போது தான் மீண்டும் திருப்பி வீட்டுக்கு போவேன் என்றுதான் நம்பிக்கையோடு வருகின்றவர்கள். இந்த மன்னாரிலும் இங்கே முல்லைத்தீவிலும் அந்த ஒரு மக்கள் நம்பிக்கையற்ற நிலையிலே இருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்த போராட்டமானது.
அடுத்ததாக பணிப்பாளர் அவர்கள் மகஜரை பெறுவதற்கு வந்திருக்கின்றமையால் அவருக்கு நாங்கள் மகஜரை வாசிப்போம்.
டிசம்பர் 3ஆம் தேதியிலிருந்து இவருக்கு வந்துட்டு வேலைக்கு வந்த இடம் கடைசி வருஷம்.
මම හිතන්නේ ඒ අතේ මේ දැන් ඇවිල්ලා අවුරුද්දක කාලය ඇතුළත මම හිතන්නේ රෝහලේ ඔයගොල්ලන්ට තේරෙනවා ඇති මොනවද මොනවද ඇති වෙලා තියෙන වෙනස්කම් මොනවද කියලා.
உள்ள நான் எவ்வளோ மாற்றங்களை செஞ்சிருக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். நிறைய மாற்றங்களை செஞ்சிருக்கிறேன், அதை கண் கூட பார்க்கலாம்னு சொல்கிறேன்.
මේ රෝහලේ මම එනකොට මෙඩිකල් වෝඩ් එකක් තිබ්බේ නෑ. ඉන්න වෝඩ් එකේ එක ඇඳේ ලෙඩු 4-5 දෙනා හිටියා.
இல்லை, அந்த மெடிக்கல் வார்டு வந்துட்டு ஒன்று தான் இருந்தால் அதை கூட கூட செஞ்சிருக்கிறேன் அவர்.
මං හිතන්නේ ඒක දැකලා මං අපි අලුතෙන් වාඩ් කීපයක්ම ආරම්භ කරනවා. දැනට වාඩ් දෙකක් දැනට ටෙම්පරරි බිල්ඩින් එකක් අපි එයාර් ෆෝස් එකත් එක්ක එකතු වෙලා හදනවා. ඊට අමතරව පර්මනන්ට් බිල්ඩින් එකක් අපි දැන් පටන් අරගෙන තියෙනවා. මේ අවුරුද්ද අන්තිම වෙනකොට අපි ඒක ඉවර කරනවා. ඊට අමතරව අනිකුත් තැන්වලත් අපි අවශ්‍ය කටයුතු සේවා අධ්‍යක්ෂ ජෙනරාල්තුමා දැනුම් දුන්නා. ඒත් එක්කම පළාත් සෞඛ්‍ය සේවා අධ්‍යක්ෂකතුමා දැනුම් දුන්නා මේ සම්බන්ධයෙන් විමර්ශනයක් තියන්න කියලා. ඉතින් මම ඒත් එක්කම මම කිව්වා මේ රෝහලේ අය දාලා මේක කරන්න එපා. ඒ හින්දා පිටින් ඒ කියන්නේ ප්‍රොවින්ෂල් ඒ කියන්නේ PD office එකෙන් කට්ටිය දාලා මේක කරන්නයි කියලා තමයි ඒ ඉල්ලීම කළේ.
ඉන්නෝනේ හරි ඉතින් වැඩ කරාද ටෙම්පරරි ස්ටොප් කරා ඉන්නවා කිව්වා.
ඒගොල්ලන් දැනට තාවකාලිකව නවත්තලා තියෙන්නේ, අදාළ ඩොක්ටර්ව නවත්තලා තියෙන්නේ, ඩොක්ටර්ස්ලා දෙන්නම නවත්තලා තියෙන්නේ දැනට තාවකාලිකව.
ரெண்டு.
இதை குறித்ததான விசாரணைகளை தெளிவாக செய்து அதற்குரிய தீர்வை இந்த மக்களுக்கு கொடுக்கும்படியாக, ஆகவே இதை நாங்கள் செய்வோம் என்று சொல்லி உங்களிடத்தில் விடைபெறுகிறேன். நன்றி.